அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப அழகான ஒரு கதையை உங்களோட பகிர்ந்துக்க வந்திருக்கேன். ஸோ நான் உங்கள் சிறகன், இது உங்களுடைய Literary Owl channel. வாங்க என்ன கதை அப்படின்றத பார்க்கலாம். மனிதர்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒரு நுட்பமான ஒரு அழகியலை சில நேரங்களில் சொற்களின் மூலமாக தெரிவிக்க முடியாத ரொம்ப அற்புதமான ஒரு தருணங்களை வந்து கதைக்குள்ளே பிடிக்கிறது ரொம்ப அபூர்வமான விஷயம். அப்படியான எழுத்தாளர்கள் என்பது ரொம்ப ரொம்ப அரிதான ஆட்கள். அந்த உணர்வை வந்து இன்னொருத்தருக்கு கடத்துறது என்பது ரொம்ப சவாலான ஒரு விஷயம். அப்படி ஒரு கதையை தான் நான் வந்து வாசித்தேன். இந்த கதை ரொம்ப சாதாரணமான ஒரு கதை. ஆனால் அந்த கதையினுடைய முடிவுமே ஒன்றுமே இல்லை, ரொம்ப சாதாரணமாக நமக்கு தெரியலாம். ஆனால் ரொம்ப அழகான ஒரு ஒரு கதையை தான் இதை நம்ம சொல்ல முடியும். இந்த கதை வந்து ஒரு கணவன் ஒரு மனைவி வீட்டில் வசிக்கிறாங்க. அந்த மனைவி அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பூனையை கொண்டு போயிட்டு எங்கேயாவது தூரமாக விட்டுட்டு வர சொல்லி சொல்கிறாங்க. அந்த கணவன் ரொம்ப தயங்கி தயங்கி அங்கேருந்து அந்த வீட்டை விட்டு வெளியே வந்து கொஞ்சம் தூரம் வந்து ஒரு குப்பை தொட்டியின் அருகே நல்ல உணவுப் பொருட்கள், அந்த பூனை வந்து பசியால் இறந்துடக்கூடாது என்கிற நிலையில் உணவு வேணும் அப்படிங்கிறதுனால ஒரு குப்பை தொட்டியின் அருகே அந்த பூனையை வந்து போட்டுட்டு வந்து வந்துடுவார். அப்போ மனைவி சொல்லி அனுப்புவாங்க, திரும்பி அதை வீட்டு பக்கம் வந்துடக்கூடாதியா, வந்தோம்னா அப்புறம் உனக்கு எனக்கு தான் சண்டை ஆகுன்ற மாதிரி ஒரு துணியில் சொல்லிவிடுவாங்க. இன்னொன்று, இந்த பூனை அப்படின்றத விஷயத்தை வந்து ரிவீல் பண்ண மாட்டாங்க லாஸ்ட் வரைக்கும். ஸோ நான் அது முன்னாடியே உங்களுக்கு சொல்லிடுறேன், பூனையை தான் கொண்டு போய் அவர் போட்டுருவார். அவர் போட்டுட்டு வந்துடுவாங்க. வந்துட்டுக்கப்புறமாவும் அவருக்கு அந்த பூனையினுடைய யோசனையாக இருக்கும், அது சாப்பிடுமா என்ன, உயிர் பிழைக்குமா என்ன ஏது அப்படிங்கிறத பற்றி யோசிப்பார். அப்போது அந்த பூனை இருக்கிற அந்த நேரம் வரைக்கும் இவர்களுக்குள்ளாக சின்ன சின்ன சண்டைகள், அந்த பூனையை வைத்து சண்டைகள் நிறைய நடக்கும். இது பல வீடுகளில் நடக்கும் இந்த மாதிரி. அப்போ எங்கள் வீட்டில் கூட பார்த்திங்கன்னா எங்கள் பாட்டி வந்து எந்த விதமான ஒரு கால்நடைகளும் வளர்க்க விட மாட்டாங்க சின்ன வயசுலேருந்து. என்ன வேணாம் கோழி வளர்க்குறேன், வேணாம் வேணாம் எங்கே பார்த்தாலும் பெண்டு வச்சிரும், ஒரு எப்போ பார்த்தாலும் அது க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்வாங்க. ஒரு நாயை வளர்க்கலாம் அப்படின்னா வேணாம் அது குலைச்சிக்கிட்டே இருக்கும், சத்தம் வந்து நாளெல்லாம் போட்டுக்கிட்டே இருக்கும், அதனால் நம்மளை சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஒரு குருவி வளர்க்குறேன் அப்படின்னு சொன்னால், இல்லை அது அங்கங்கன்னு எங்கே கண்ட இடத்துல பெண்டு வச்சிரும், கோழியாவது கீழே பெண்டு வைக்கும், இது எங்கே பார்த்தாலும் பெண்டு வச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஒரு பூனை வளர்க்குறான்னா, இல்லை பூனை வந்து நிறைய முடி கொட்டும், முடி கொட்டினா நமக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் அப்படின்னு இப்படி பலவிதமான காரணங்களை வந்து இந்த செல்லப்பிராணிகளை வளர்க்க முடியாதவர்கள் அல்லது வளர்க்க பிடிக்காதவங்களுக்கு வந்து இப்படியான பல விதமான காரணங்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும், கிடச்சிக்கிட்டே இருக்கும். அப்படி இந்த கதையில் அந்த மனைவி வந்து அவங்களுக்கு அது பிடிக்கல. அப்போ ஒரு நாள் இவங்க ஒரு வேலையாக வெளியே போகிறாங்க.
அப்போ தன் அந்த கணவர் மட்டும் வீடை மூடிக்கிட்டே இருக்கிறார். அப்போ அந்த பூனை எப்படியோ அந்த வழியை தெரிஞ்சுக்கிட்டு, அந்த வீட்டினுடைய அந்த வழி தெரிஞ்சுக்கிட்டு, அந்த வீட்டினுடைய கதவு மூடி இருக்கக்கூடிய அந்த கதவை வந்து தன்னுடைய நகங்களால், கூரிய நகங்களால் போட்டு பராண்டுது. அப்போ திறந்து பார்க்குறாரு. பார்த்தோம்னே இந்த பூனை உள்ளே அலோவ் பண்ணுறாரு. அப்போது அதுக்கு வந்து உணவு வந்து இடுறாரு. அது வந்து ரொம்ப பசியில் இருந்து சாப்பிட்ட மாதிரி ரொம்ப சாப்பிடுது. தன்னுடைய பார்வையை வந்து என்னடா என்னை விட்டுட்டியாடா நீ இப்படி அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வையில் பார்க்குறதாக இவருக்கு தோன்றுறது. இப்படி வந்து போயிட்டே இருக்கும்போது வெளியே போயிருக்கக்கூடிய மனைவி வருவாங்க. வந்த உடனே திருப்பி அவங்க வந்து பார்ப்பாங்க இருக்குதுன்னு. ஒழுங்காக அதை கொண்டு போய் நீ வந்து திருப்பி இது வரவே கூடாது, அதை போல் எங்கேயாவது நீ போட்டுட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. இப்போ வேறு வழியே இல்லை, தேவையில்லாமல் இது வந்து சண்டைகளாக போய் முடியும், மனைவியை வந்து திருப்திப்படுத்த முடியாது, அவங்க வந்து இதை ஒத்துக்க மாட்டாங்க. அப்படின்றதுனால ஒரு மாலை நேரத்தில் ஒரு இருட்டில் இது எங்கேயாவது கொண்டு போய் விட்டுட்டு வந்துடலாம், அப்போ தான் அது வந்து வழி கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும். அப்போது ஒரு ஒரு பையில் போட்டுட்டு அந்த பூனையை நோக்கி அவர் வந்து போவார். இப்போ வந்து அவர் அந்த போகும்பொழுது அந்த சாலையை குறிக்கிறது, அதே போல் அந்த விளக்குகள் வந்து எரியறதை பற்றின ஒரு உருவகப்படுத்துறது, நம்மளை வந்து ஏதோ மேலிருந்து கண்காணிக்கக்கூடிய மாதிரியான ஒரு உயிரினத்தை போல் திடீர்னு வந்து அந்த விளக்கு வந்து எரியறதும் அணையிறதும் அப்படின்னு நமக்குள்ளே ஒரு ஏதோ ஒரு ஒரு நிலையை வந்து ஏற்படுத்தி விட்டுறோம் அப்படிங்கிறத சொல்கிறது. அப்போது தான் எடுத்துகிட்டு போகிறது ஒரு பூனை, ஆனால் அது ஏதோ ஒரு மிக ஒரு தான் ஏதோ ஒரு கொலை செய்துட்டதை மாதிரியே நம்ம அது யாருக்கும் தெரியாமல் கொண்டு போய் எங்கன்னா விட்டுறணும் அப்படிங்கிற மாதிரியே அவர் வந்து அந்த பூனை மறைச்சி பைக்குள்ளே மறைச்சி கொண்டு போவார். அப்படி தான் அந்த கதை வந்து போகும். அப்போது அங்கேருந்து தூரத்துலேருந்து ஒரு ஒரு இருட்டிலேருந்து ஒரு குரல் கேட்கும். அந்த குரல் கேட்டோடனே திடுக்கிட்டுருவார். அது இவர் ஒரு பெண் அப்படின்னு நினச்சிக்குவார். பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அது பெண் அல்ல, அது ஒரு ஆண், ஒரு இளம் வயதில் இருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னும் பொழுது ரெண்டு பேரும் சந்தித்து இந்த மாதிரி பேசிக்குவாங்க, நின்று பேசிக்குவாங்க. அப்போது தன்னிடத்தில் பூனை இருக்குது, அதை விடுறதுக்கு தான் இந்த மனுஷன் தேடிருக்கான்றதை பார்த்துக்குவாங்க. ரொம்ப நெருக்கமான நிலையில் நின்று ரெண்டு பேரும் பேசிக்குவாங்க. இவர் விடக்கூடிய மூச்சுக்காற்று அவர் மேலேயும், அவர் விடக்கூடிய மூச்சுக்காற்று இவர் மேலேயும் பட மாதிரியான ஒரு நிலை. கையில் என்ன அப்படின்போது பூனை, எங்கே எடுத்துகிட்டு போகிறீங்க? விரட்டி விட போகிறேன் அப்படின்போது, ஐயோ பாவம் அப்படின்போது, ஆமாம் பாவம் அப்படின்னு. அப்போது அதன் வழியாக ஒரு போலீஸ் வாகனம் ஒன்று அங்கேருந்து நகர்ந்து போகும். ரெண்டு பேரும் வந்து அப்படியே அங்கேருந்து மறைஞ்சிக்குவாங்க. அப்புறம் ஏன் இதை விரட்டி விட்டுறீங்க? ரொம்ப என் மனைவிக்கு வந்து பிடிக்கலை அப்படின்னா, மனைவிக்கு மட்டும்தானே, உங்களுக்கு? அவர் வந்து அமைதியாக தலையாட்டுவார். இதோட பேர் என்ன அப்படின்னு கேட்டோன்னே, பேர் இல்லை அப்படின்னு சொல்லி, இதை நான் எடுத்துக்கிட்டுமா அப்படின்னு சொல்லி அவர் இடத்துலேருந்து வாங்கி அந்த பூனையை அணைச்சிக்குவான். அந்த பூனையை அணைச்சிக்கிட்டு உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்கும்போது சந்திரன் அப்படின்னு இவர் சொல்லுவார். அந்த பூனையை முத்தமிட்டுட்டு இதை நான் சந்திரன் அப்படின்னு கூப்பிடலாம்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுவார்.
அப்போது இந்த கதை இதோட இங்கேயோட முடியும். கடைசி வரியாக அந்த எழுத்தாளர் முடிச்சிருப்பார், இவர்கள் இருவருக்கிடையில் ஒரு மின்மினி பூச்சி பறந்து போனது அப்படின்னு. ரொம்ப சிம்பிளான ஒரு கதை. ஒரு பூனையை வந்து வீட்டில் அனுமதிக்கலை. அப்போது எங்கோ கைவிடப்படக்கூடிய ஒரு பூனை மற்றொருவரால் மீட்கப்படுது. அப்போது ரொம்ப சிம்பிளாக தெரியக்கூடிய இந்த கதை ஒரு ஒரு மனிதனோ அல்லது ஒரு உயிரினமோ ஒதுக்கப்படும் பொழுது அல்லது விரட்டப்படும் பொழுது இன்னொரு மனிதரால் அல்லது இன்னொரு உயிரினத்தினால் அணைக்கப்படும் அப்படிங்கிறத இதில் புரிஞ்சுக்கிறதா? அப்போது அங்கே பூனை வேண்டாம்னு நினைக்கிற ஒரு மனைவி, வேறு வழி இல்லாமல் கொண்டு வந்து விரட்டி விடணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கணவன், அந்த இடத்துல திடீர்னு சந்திக்கக்கூடிய ஒரு மனிதர், அந்த மனிதர்களுக்கும் இந்த மனிதனுக்கும் அந்த மனிதருக்கும் இந்த மனிதருக்கும் நடக்கக்கூடிய உரையாடல். அப்போது அதுக்கு பேர் வச்சிருக்கியா நீ கேட்குறது, பேர் இல்லைன்னு சொன்ன உடனே அதை நான் எடுத்துக்கிட்டுமான்னு கேட்டு அதுக்கு உங்கள் பேருன்னு கேட்டு அதே பேரையே நான் அந்த பூனைக்கு வைக்கட்டுமான்னு கேட்குறது. அப்போ ரொம்ப எளிமையான ஒரு உணர்வு. அப்போது இங்கே யாருமே தனித்து இல்லை, யாருமே இங்கே அனாதை இல்லை அப்படின்னு நம்ம இதில் புரிஞ்சிக்கலாமா அப்படின்னு பல்வேறு விதமான கேள்விகள் வந்து எனக்குள்ளே வந்து எழுந்தது இந்த கதையை வாசிக்கும் பொழுது. அதே போல் கடைசியில் வந்து அந்த இருவருக்கும் இடையில் ஒரு மின்மினி பூச்சி பறந்து போனது அப்படின்னு முடிச்சிருப்பார். அப்போ அது எதனுடைய குறியீடு? அந்த மின்மினி பூச்சி என்பது வெளிச்சத்திற்கான குறியீடா அப்படின்னு எனக்கு வந்து தோணும். ஸோ இதுதாங்க இந்த கதை. ஸோ இந்த கதை எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ மேலும் இது போல் கதைகளுக்கு என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீண்டும் வேறொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.